பரகால நாயகியாக நம் திருமங்கையாழ்வார் திருக்கண்ணபுரம் பெருமாளை நோக்கி பாடும் வண்ணமாக இன்று முதல் அரையர் சேவையிலே இந்த அரையர் சேவை தொடங்குகிறது. தெள்ளியீர் தேவர் திருத்தக்க வெள்ளியீர்ன்ற பாசுரத்தோடு இந்த அரையர் சேவை தொடங்குகிறது. அதிலே பெருமாளுடைய அங்க காந்திகளை விவரிக்கும் வண்ணமாக முதலிலே ஆழ்வார் சொல்றார். பெருமாள் எப்படி இருக்கார்னா, சதுர்புஜம் உதாராங்கம் சக்கராத்தியாயுதாரிணம் காளமேக பிரதீகாசம் பத்மபத்ராய தேக்ஷணம் பீதாம் பரதரம் சௌமியம் பிரசன்னேந்து நிபானனம் சாருஹாசம் சுதாம்ரோஷ்டம் ரக்தோஜ்வலித குண்டலம் சுப்ருலலாட்டமுகுடம் தீபவத் ஸ்வேதமிருத்ஸ்னயா ஸ்புரத்கடக கேயூர ஹாரகௌஸ்துபூஷிதம் ஸ்புரத்பாஸ்கர வர்ணாபம் சோபிதம் வனமாலயா பிரத்யோதன சகசிராப பூஷணைஹி அபிமண்டிதம் திவ்யச்சந்தன லிப்தாங்கம் திவ்யமாலா விபூஷிதம் ஸ்ரீபூமிபியாம் சுகாசீனம் ஸ்வர்ணசிம்மாசனே சுபேன்னு ஜாஜ்வல்யமான பெருமாள் இருக்கக்கூடிய பெருமாள் பொன்னானாய் மண்ணானாய் எல்லா இந்த லோகத்தில் இருக்க எல்லாவும் எல்லாவும் ஆனாய் நீ. ஆனால் இந்த நாயிகாபாவமாக இருக்கக்கூடிய இந்த ஆழ்வாருடைய வலையில போய் திருடிண்டு போகலாமா அப்படின்னு முதல்ல கேட்கிறார். அப்புறம் சற்று யோசிச்சு சொல்றார், என் வலையில திருடிண்டு போனது நீ இல்லை, நான் திருக்கண்ணபுரம் பெருமாளை பார்த்து கையை ஒசத்தினேன், திடீர்னு வலையில நம்ம கீழே விழுந்துடுத்து, நான் என்னன்னு சற்று யோசிச்சு பார்க்கச்சு எனக்கு தெரிஞ்சது, உன் மேலே உள்ள விரகதாபத்தினால பெண்ணான நான் இந்த உடல் உள்ள வலிமை குறைந்து போய் நான் கொஞ்சம் ஒல்லியாக போயிட்டேன், அதனால் என் கையிலேருந்து வலையில் வந்து விழுந்துடுத்துன்னு சொல்லி சாமியம் காட்டி திருக்கண்ணபுரம் பெருமாளை நோக்கி ஆழ்வார் பாடுவதாக முதல் அரையர் சேவையில் அரையர்கள் திருக்கண்ணபுரம் பெருமாள் சௌராஜ பெருமாளை நோக்கி திருமங்கை ஆழ்வார் பாடுவதாக பாடல் பெறப்படும். அடுத்தது முத்துக்குறின்னு சொல்லக்கூடிய இந்த ஆழ்வார் தன்னை நாயிகா பாவமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோம். அதில் தன்னுடைய அம்மா தனக்கு பெருமாளிடத்தில் தன்னை சரணாகதி செய்யும் வண்ணமாக எப்படி தன்னை ஆட்கொள்கிறார் என்று பார்ப்பதற்காக முத்துக்குறி பாடுறார். அப்போ இந்த ஆழ்வாரானவர் திருமங்கை ஆழ்வாரானவர் தனக்கு என்ன நடக்கிறதுன்னே தெரியாதபடி தான் விரகத்தில் தன்னை சுற்றி என்ன நடக்குன்னு தெரியலையா. பிரகலாதனோட கதையில வரும், கொச்சித் ருததி வைகுண்ட சிந்தா சவல சேத்தனஹா கொதித் உததி தச்சிந்தாஹ்லாத உத்காயதி கொச்சித் கொச்சித் தத் பாவனாயுக்தா தன்மயோ நுச்சகாரக கொச்சித் உத்புலக தூக்ஷ்மீம் ஆஸ்தே சம்ஸ்பர்ஷ நிர்வதா அஸ்மந்த பிரளயானந்த சலிலா மீலிதேக்ஷணா அப்படின்னு சொல்லுவான். சில சில திடீர்னு அழுவான், திடீர்னு சில திடீர்னு சிரிப்பான், திடீர்னு திடீர்னு புரளுவான், திடீர்னு இந்த பக்கம் புரளுவான். ஹரே ஜெகன்மோகனா ஆத்மீதி கதப்பிரதகான்னு லஜ்ஜையில்லா பகவன் நாமத்தை சொல்லி சொல்லி அவன் ஒரு மாதிரி பிதட்டுறது போல இருக்குமா.
அதுபோல் இங்கே ஆழ்வார் என்ன பண்ணுறாராம், இங்கே நமக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாமல் தன்னையும் மீறி தனக்கு இருக்கிற காதல் ஆட்கொள்றதாக தென்னானாய் வடவானாய் குலபாதகமானாய் குணபாதகமானாய் தனக்கு என்ன நடக்கிறதே தெரியாமல் இருக்காளாம். ஒரு மருத்துவரை கூட்டு பார்க்குறாளா, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு கால் மந்திரம் பேய்கீதும் பிடிச்சிடுத்தா அப்படின்னு பார்த்தா அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியலையாம். சரி, இதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லி ஒரு கட்டுவீச்சின்ற ஒரு குரத்தியை கூப்பிட்றா. அவள் வந்து குறி சொல்கிறவ. அவளை கூப்பிட்டு இவனுக்கு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு ஒரு அம்மா பிள்ளைய பார்த்து கேட்குறா. அதாவது திருமங்கையாழ்வாரே அம்மாவா இருந்து தான் ஒரு பெண்ணாக பாவித்து இந்த சொல்கிறார். அப்போது ரெண்டு விதமான குறி சொல்கிறா. என்ன அப்படின்னா, ஒன்றும் கண்ணை மூடிக்க வேண்டியது, கண்ணை மூடிட்டு அப்படியே வட்டமிட்ட வேண்டியது. அந்த வட்டமிட்ட உடனே எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே முடியணும். அப்படி முடிஞ்சதுன்னா தான் நினச்ச காரியம் நடக்கும் ஒன்று. இன்னொன்று, அரை ஒரு சதுர ஒரு வட்ட வட்டமாக போட்டுண்டு முத்தை எடுத்து இப்படி போடணும். முத்தை எடுத்து போட்ட உடனே தான் சொன்ன முத்து எந்த இடத்துல போய் விழுறதுன்னு கணிச்சு அந்த இடத்த கரெக்டாக போய் விழுந்து கொடுத்தோன்னா தான் சொன்னது நடக்கும் அப்படின்னு போட்டு பார்க்குறா. போட்டு பார்க்குறது குரத்தி சொல்கிறா, இது நம்மளால் ஆகிற காரியம் கிடையாது. ஏன் அப்படின்னா கண்ணனுக்கே ஆவது காமம்னு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை பெருமாள் முன்னாடி போய் நிறுத்திடும். இப்படி பெருமாள் முன்னாடி போய் நிறுத்தினீன்னா அவர் தான் இவளுக்கு வழி சொல்லி ஆகணும் இப்போ அப்படின்றதுனால இந்த முத்துக்குறியை வச்சு குரத்தி கட்டுவீச்சுன்ற குரத்தி இந்த ஆழ்வாருக்கு குறி சொல்லும் வண்ணமாக இந்த பாசுரங்கள் அமையிறது. அதுக்காக தான் விசேஷமாக இன்னைக்கு பெருமாள் பார்த்தேன்னா முழுக்க முழுக்க முத்தாலே அங்கே சாத்தின்னு இருப்பார். நம்ம கேள்விப்பட்டது மூலர் முத்தங்கி கேள்விப்பட்டிருப்போம். இங்கே இப்போ உற்சவர் முத்தங்கி இந்த உற்சவத்து நடக்குது 9ஆம் திருநாளில். இந்த அரையர் சேவையில் அரையர் என்ன பண்ணுவா அப்படின்னா மண்ணை எடுத்துப்பா. மண்ணை எடுத்து இப்படியே எடுத்து வச்சு வரைவா. இப்போ நம்ம கதை சொன்னோமே அதை அப்படியே வரைவா. வரைஞ்சி பாப்பா, வரைஞ்சி பாப்பா, வரைஞ்சி பாப்பா. ஆரம்பத்தில் முடிஞ்சுதா, சரி முடியல, ரைட். அடுத்தது ஒரு வட்ட வட்டமாக வரைஞ்சி விடுவா. 4 வட்டம் வரைஞ்சி ஒரு முத்தை எடுத்து இப்படி போடுவா. அப்படி போட்டதும் என்ன ஆகும், அதுக்கு போய் விழறதா பாரு வேலை. சரி, இப்போ இவளுக்கு என்ன வழி சொல்கிறது? ஒரே வழி, இந்த ஆழ்வாரை கொண்டு பெருமாள் நிறுத்திடும். பெருமாள் நிறுத்திட்டா பெருமாளை வழி சொல்லி பெருமாள் ஏற்றுப்பார் அப்படின்னு அரையர் ரெண்டு விதமாக நடிச்சு காமிப்பா. நல்லா இருக்கும். எப்படின்னா, ஒரு அரையர் குரத்தி மாதிரி பேசுவார், ஒரு அரையர் ஆழ்வார் மாதிரி பேசுவார். இப்படி சம்பாஷணை ரெண்டும் நடந்து நடந்து கடைசியில் பெருமாள் முன்னாடி நிறுத்திடு அப்படின்னு சொல்லும் வண்ணமாக இன்னைக்கு அழகான முத்துக்குறி சேவை அமையும். இந்த சேவை எல்லாரும் சேவிக்கணும், ரொம்ப அழகாக நடக்கும். இந்த சேவை ஒரு தடவை எல்லாரும் சேவிக்கணும். அப்படி இந்த ஊர்ல இருந்து அனுபவிச்சனால அப்படி என்னால் சொல்கிறேன். இந்த விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம மூல முத்தங்கி கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் இன்னைக்கு உற்சவர் முத்தங்கி எப்படி ஆழ்வார் குரத்தி சொல்கிற அனுபவிக்கிறாளோ அதே போல் பெருமாள் அனுபவிப்பார். பகல் 10 9ஆம் திருநாள் அர்ஜுன முண்டத்தில் இப்பேற்பட்ட சேவை நாமும் ரங்கனோடு சேர்ந்து அனுபவிப்போம்.